உங்ககிட்ட ஹிந்தியில தான் பேசுறேன்.
அச்சா,
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அது பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், கோபண்ணான்னு, அவர் டெப்டி மினிஸ்டரா
சோமண்ணா கர்நாடகா.
MOS கர்நாடகா, அவரும் ஹிந்தி.
Somanna வந்து கர்நாடகா.
பீகார்கார் ஒருத்தர், அவரும் ஹிந்தி. அப்புறம் எப்படி நம்ம ஜெயந்தி புதிய ஆட்சி அமைந்திருக்கிறது. நான் பார்க்கின்ற நீர்வளத்துறைக்கு ஏற்கனவே இருந்தவர் மாற்றப்பட்டு புதியதாக 3 அமைச்சர்களை நியமித்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் இந்த சப்ஜெக்டுக்கும் புதியவர்கள், நமக்கும் புதியவர்கள். ஆகையினால் ஒரு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும், ஒரு கர்டசி காலாக அவர்களை நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தோம். கர்டசி கால் என்று நலமா நலமா நான் duraimurugan நீங்கள் அதுன்னு பேசுகிறத விட, அதே நேரத்தில் எங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை அவங்கக்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம். ஆனால் எங்கள் கதை பெரிய கதை. ஏன்னா காவேரியை கடலாழம் கண்டவனும் காண முடியாத அளவுக்கு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. முல்லை பெரியார் பிரச்சனை அதே மாதிரி ஒரு சின்ன 5-15 மரத்தில் மரத்தை மறைத்தது யானைன்னு மாதிரி 5-15 மரங்கள் பேபி டேமை கட்ட விட்டாமல் தடுத்துட்டாங்க இருக்கு. அதே மாதிரி வெண்ணார் சிஸ்டம் மாதிரி இருக்கு முடியுது. இவையெல்லாம் அவர்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எங்கள் செக்ரட்டரியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, கேட்டுக்கிட்டாரு. அதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் கேட்டதுக்கப்புறம் பதில் சொல்கிறார் இல்லையா, அது எங்களுக்கு தெரியலை. ஏன்னா எல்லாமே ஹிந்தி இருக்கு சார்.
உங்ககிட்ட ஹிந்தியில தான் பேசுறேன்.
அச்சா, ஹிந்தியில் தான் பேசுகிறாரு. அது பக்கத்தில் ஒருத்தர் இருந்தார், கோபண்ணான்னு, அவர் டெப்டி மினிஸ்டரா
சோமண்ணா கர்நாடகா.
MOS கர்நாடகா, அவரும் ஹிந்தி.
Somanna வந்து கர்நாடகா.
பீகார்கார் ஒருத்தர், அவரும் ஹிந்தி. அப்புறம் எப்படி நம்ம ஜெயந்தி ஐயாவெல்லாம். பட் இருந்தாலும் எங்கள் செக்ரட்டரி அவர்கள் எனக்கு கொஞ்சம் சோர்வு சளி பிடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு செக்ரட்டரி அவர்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னார். எவ்வளோ தூரம் பாஞ்சி இருக்குன்றதை போக போக தெரியும். எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் சார் உங்களுடைய பார்ட்னர் தான் உட்காரு, ஒரே கட்சி பேசி வைக்கணும். பேசி பேசி 36 தரமோ 38 தரமோ நாங்கள் பேசி, இனி பேசி பயனில்லைன்னு வந்து அப்போ விபி சிங் எனக்காக இன்னொரு தரம் பேசுங்கன்னு இங்கே பேச வச்சு அப்போ முடியாமல் இனிமேல் பேசுவதால் எந்த பயனும் இல்லை என்று சுப்ரீம் கோர்ட்டை நாங்கள் போய் அஃபிடவிட் போட்ட பிரகாரம் தான் ட்ரிபுனல் அமைக்க கொடுத்தாங்க. ஆகையினால் தான் நாங்கள் இப்போ பேச போனோம்னா உடனே சுப்ரீம் கோர்ட்டை நான் கேஸ் போட்டிருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டை வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னுவாங்க. க்ளோஸ் ஆகிடு கேஸ்.
பேச்சுவார்த்தைக்கு தயாரா இல்லை. அதே சமயத்துல நீதிமன்றங்கள் மூலமா தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் அப்படின்றது தான் நம்மளோட.
சட்டப்படி அதான் எடுப்போம், சட்டப்படியாக எடுப்போம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.